தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
நான்
vijay ஒரு சிறந்த ஆளுமை கிடையாது அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து அவருடைய பேச்சுல அவருடைய செயல்பாடுகள்ல வெளிப்படுது அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது விஜயால் மாற்றத்தை தர முடியுமா அப்படிங்கிற கேள்வி மீண்டும் மீண்டும் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குல்ல. இப்ப திமுக வந்து ராஜேந்திர சம்பத் போயிருக்காரு, அதிமுக வந்து செங்கோட்டையன் போயிருக்காங்க, இன்னும் சில பேர்லாம் அடுத்தடுத்து வர இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வரும் பொழுது இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன சார் ஒரு முடிவுக்கு வர முடியும்?
ஆமாம்,
அப்புறம் ஏன் விஜய்க்கு ஏன் சாயம் பூச பார்க்கிறார்கள்?
அதுதான் அதுதான் அதுதான்.
பாரதியாருக்கு சாயம் பூச பார்த்தார்கள், திருவள்ளுவருக்கு சாயம் பூச பார்த்தார்கள், அந்த வரிசையில் விஜய்க்கும் சாயம் பூச பார்க்கிறார்களா? வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் லஞ்சம் தவிர்த்து நெஞ்ச நிமிர்த்து அப்படிங்கிற வாசகத்தின் சொந்தக்காரர், கிட்டத்தட்ட உரிமையாளர் அப்படின்னே சொல்லலாம், ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் பிடித்த ஆஹ் திரு sagayam IAS அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
தவெக தலைவர் vijay எங்க போனாலுமே கூட்டம் திரண்டு வந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல கூட செங்கோட்டையன் அவர்கள், நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள்லாம் கட்சியில இணைந்திருக்காங்க. எப்படி சார் விஜயோட அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க, உங்களுடைய பார்வை?
திரை நட்சத்திரம் vijay அவர்களின் அரசியல் வருகை பற்றி நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் எப்படி வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்கோ அதை போல் ஒரு அரசியல் ஆளுமையாக வருவதற்கு, ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு எல்லா குடிமக்களைப் போல திரை நட்சத்திரம் விஜய்க்கும் முழு உரிமை இருக்கிறது. எனவே அந்த வகையில் ஒரு ஒரு குடிமகன் அவருக்கான உரிமைத்தளத்தில் இயங்குகிறார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் நம்முடைய ஜனநாயகத்தின் மாண்பு, நம்முடைய ஜனநாயகத்தினுடைய அந்த உச்சமே வாக்களிப்பது. அதை போல் எந்த குடிமகனும் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவது, இதுதான் நம்முடைய ஜனநாயகத்தின் உச்சமாக, சிறந்த அம்சமாக நாம் கருதுகிறோம். எனவே நம்முடைய ஜனநாயகம் ஒரு சிறந்த ஜனநாயகமாக இருக்கிறது அப்படி அப்படிங்கிற ஒரு தளத்தில் இதையுமே நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் நாம் வரவேற்கலாம். எந்த ஒரு இயக்கமும் மக்களுக்காக தொண்டாற்றுவதற்கு, மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு, மக்களுடைய எதிர்பார்ப்புகள், அவர்களுடைய ஆசைகள் இவைகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய தேவைகள் இவைகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு அந்த நோக்கில், அந்த போக்கில் ஒரு இயக்கத்தை யார் தொடங்கினாலும் நாம் வரவேற்கலாம். அது திரை நட்சத்திரம் vijay அவர்களுக்கும் பொருந்தும்.
விஜய்க்கு கூடக்கூடிய அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன சார் தோன்றும்?
அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், vijay அவர்கள் ஒரு தமிழ் திரையுலகத்தில் ஒரு முன்னணி நடிகர், பிரபல்யமான முன்னணி நடிகர். அவர் பெரும் எண்ணிக்கையில் திரைப்படங்களில் நடித்து லட்சக்கணக்கான தமிழ் மக்களை அவர் சென்றடைஞ்சிருக்கிறாருங்கிற அந்த பின்புலத்திலிருந்து தான் நம்ம பார்க்கணும். எனவே அவருக்கு ஒரு இந்த ரசிகர் பட்டாளம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அவரை பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் இருக்கிறார்கள். எனவே தான் இந்த ரசிகர்கள் கூட்டமே பெரும் திரளாக நாம் எல்லா இடங்களிலும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இளம் ரசிகர்கள், இளம் ஆண்கள் பெண்கள் லட்சக்கணக்கிலே திரளுவது அவருடைய அந்த திரை வீச்சை காண்பிக்கிறது, திரை கவர்ச்சியை காண்பிக்கிறது. அப்படியாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது.
இப்ப திமுக வந்து ராஜேந்திர சம்பத் போயிருக்காரு, அதிமுக இருந்து செங்கோட்டையன் போயிருக்காங்க, இன்னும் சில பேர்லாம் அடுத்தடுத்து வர இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வரும் பொழுது இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன சார் ஒரு முடிவுக்கு வர முடியும்?
இல்லை, இப்போ புதுசாக ஒரு இயக்கத்தை, ஒரு கட்சியை தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ தொடங்குகிற பொழுது பல பேர்கள் அந்த புதிய கட்சியில் சேர்வதற்கு ஒரு ஆர்வத்தை காட்டுவாங்க. அதை போல் இன்றைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரளக்கூடிய கூட்டங்களை நடத்தக்கூடிய ஒரு தமிழ் மக்களிடத்தில் ஓரளவு ஒரு மாற்றங்கள் எல்லாம் உருவாகி விடுமோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையான செய்திகள் பரவிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் இது போன்ற நபர்கள், அரசியல் ஆளுமைகள், அது அதிமுகவில் இருந்தாலும் சரி திமுகவில் இருந்தாலும் சரி, அதெல்லாம் போவது ஒன்றும் புதிதல்ல, அது ஒன்றும் ஆச்சரியம் அல்ல. எனவே புதிதாக பல ஆளுமைகள், பல கட்சிகளில் பொறுப்பிலே இருப்பவர்கள் அல்லது பல கட்சிகளில் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்களோ அல்லது பொறுப்பில் இல்லாதவர்களோ போகலாம். எனவே புதிய எந்த கட்சிக்கும் அது ஒரு தாக்கம் ஏற்படுத்தும் என்று நம்புகிற அந்த நிலையில், அது குறிப்பாக ஊடகங்களில் பேசப்படக்கூடிய செயல்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய அது போன்ற இயக்கங்களில் கட்சிகளில் சேர்வதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் எந்த ஒரு புது கட்சியாக இருந்தாலும், அது இந்தியாவாக இருந்தாலும் சரி அல்லது தமிழகமாக இருந்தாலும், அவர்கள் நம்முடைய மக்களினுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார்கள் என்பதுதான் கேள்வி.
விஜயால் மாற்றத்தை தர முடியுமா?
விஜயால் மாற்றத்தை தர முடியாது என்று நான் பதில் சொல்ல முடியும். அது விஜயினுடைய ஆழ் மனதில், அவருடைய எண்ணத்தில் நாம் ஒரு மகத்தான மாற்றத்தை இந்த எளிய தமிழ் மக்களினுடைய வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்த முடியும் என்று அவர் முதலில் எண்ண வேண்டும், அவர் நம்ப வேண்டும். எனவே இந்த மாற்றம் அவருடைய உள்ளத்தில் தான் உருவாக வேண்டும்.
Vijay ஒரு சிறந்த ஆளுமை கிடையாது அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து அவருடைய பேச்சுல அவருடைய செயல்பாடுகள்ல வெளிப்படுது அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது விஜயால் மாற்றத்தை தர முடியுமா அப்படிங்கிற கேள்வி மீண்டும் மீண்டும் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குல்ல.
இதில் இப்போ விஜயை இந்த நிலையில் நடைபெறுவதற்கான சரியான தருணமாக நான் கருதவில்லை. அதை நான் மிக முன்கூட்டிய ஒன்றாகவே தான் நான் கருதுகிறேன். ஆனால் அடிப்படையிலே நம்ம தமிழ்நாடோ அல்லது இந்தியாவோ, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக, ஒரு அரசியல் தலைவராக வரக்கூடியவர் என்னை பொறுத்த வரைக்கும் எளிய மக்கள், தமிழ் மக்கள், எளிய மக்கள் கிராமங்களில் நிறைந்திருக்கிறார்கள். அடிக்கடி சொல்வதைப் போல விவசாயிகள், நெசவாளிகள், விவசாய தொழிலாளர்கள், பல்வேறு சமூக எளிய மக்கள், ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், இவர்களுடைய மாற்றம் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார்கள் என்பதுதான் எந்த இயக்கத்துக்குமே பொருந்தும், அது விஜய்க்கும் பொருந்தும். அதனால் நாம் மிக முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஆட்சி தளங்களில் ஊழல் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நாம் எல்லா சமூக அவலங்களுக்கும் சட்டம் போட்டிருக்கோம். ஆனால் அந்த சட்டத்தை சிறப்பாக அமல்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அங்கே ஊழல் இல்லாத நிர்வாகம், ஊழல் இல்லாத ஆட்சி தான் அந்த சிறந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த நிர்வாகமாக இருக்க முடியும்னு நான் நம்புகிறேன்.
விஜயால் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை தர முடியுமா?
நான் அது அவர் தான் உறுதி சொல்லணும், நான் உறுதி சொல்ல முடியாது. நான் ரொம்ப தூரத்தில் நிற்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறது மாதிரி இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக ஊழல் ஒரு பக்கம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் இந்த மத அடிப்படைவாத பாசிசம் இன்னொரு பக்கம் இருக்கிறது. இரண்டுமே இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை, முன்னேற்றத்தை தடுக்கக்கூடியது. எந்த ஒரு நாட்டிலும் அந்த நாட்டிலே மத அடிப்படைவாதம் இருந்தால், அந்த நாட்டிலே ஊழல் நிறைந்திருந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த நாடோ அந்த சமூகமோ எழுச்சி வராது, முன்னேறாது.
ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர் எச் ராஜா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஜோசப் vijay, எல்லாருமே vijay அப்படின்னு தான் பார்த்தோம், எல்லாருமே நடிகரா பார்த்தோம், எல்லாருமே புதுசா ஒரு அரசியல் ஒரு சினிமால இருந்து அரசியலுக்கு வருகிறார், ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா விஜயை பொதுவான ஒரு தலைவராக தான் எல்லாருமே பார்த்தாங்க, பொதுவான ஒரு பர்சனா தான் பார்த்தாங்க. ஆனா எச் ராஜா மட்டும் ஜோசப் vijay ஜோசப் vijay அப்படின்னு இக்க வச்சு பேசிக்கிட்டே இருந்தார்ல. அப்ப மத ரீதியா விஜய முடக்க பார்க்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது மத அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கான ஒரு உத்தியாகத்தான் நாம் கருத வேண்டி இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் மதம் அது தனிப்பட்டவர்களினுடைய இந்த ஆன்மீகம் என்பதே மதம் வேறு, ஆன்மீகம் வேறு. ஆன்மீகம் எனக்கு உள்ளாக நான் என்னையே சுயமாக நான் பரிசோதிக்கக்கூடிய, என்னை படைத்தவனை பற்றி நான் சிந்திக்கக்கூடிய, எல்லாரிடத்திலும் அன்பை செலுத்தக்கூடிய, அறத்தை வளர்க்கக்கூடிய ஒரு தளமாகத்தான் ஆன்மீகம் இருக்க முடியும்.
அப்படி இருக்கா சார்?
மதம் என்பது அது ஒரு கட்டமைப்பு. அங்கே அதிகாரம் உண்டு, அரசியல் உண்டு, சூழ்ச்சிகள் உண்டு. எனவே என்னை பொறுத்த வரைக்கும் அது தமிழகமாக இருந்தாலும் சரி அல்லது இந்தியாவாக இருந்தாலும் சரி, இந்த மதம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருப்பது தான் மிகச்சரியானதாக நான் கருதுகிறேன். மதத்தை கொண்டு வந்து நாம் அரசியலிலே இங்கே சேர்ப்பது சரியானதாக இருக்காது. இந்த ஆன்மீகம் என்று சொல்லுவதே, ஆன்மீகம் வளர்ந்து விட்டது, தமிழ்நாட்டில் ஆன்மீகம் வளர்ந்து விட்டது என்று சொன்னால் எல்லா மதங்களும், அது இந்து மதமாக இருந்தாலும் இஸ்லாம் மதமாக இருந்தாலும் கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும், அது அன்பைத்தான் போதிக்கிறது. அது அடிப்படையில் சக மனிதர்களிடத்தில் பரிவையும் பாசத்தையும் அன்பையும் காட்டக்கூடிய அந்த அடிப்படையை கொண்டிருக்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
அப்புறம் ஏன் விஜய்க்கு ஏன் சாயம் பூச பார்க்கிறார்கள்?
அதுதான் அதுதான் அதுதான்
பாரதியாருக்கு சாயம் பூச பார்த்தார்கள், திருவள்ளுவருக்கு சாயம் பூச பார்த்தார்கள், அந்த வரிசையில் விஜய்க்கும் சாயம் பூச பார்க்கிறார்களா?
அது அது நான் அந்த ஏற்கனவே நான் சொன்ன அந்த கருத்துக்கு நான் தொடர்ந்து சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ வந்து ஆன்மீகம் வளர்ந்துருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால் அன்பு வளர்ந்துருக்கணும், அறம் வளர்ந்துருக்கணும், நீதி உணர்வு வளர்ந்துருக்கணும், நேர்மை வளர்ந்துருக்கணும். இந்த மதத்தையும் அரசியலையும் கலந்த அந்த தளம் வளர்ந்திருக்கிறது என்பதை ஆன்மீக வளர்ச்சியாக நாம் பார்க்க முடியும்.
ஆன்மீகத்தில் அரசியலை வளர்த்து எடுத்தவர்கள் அறிவை வளர்த்தெடுக்க தவறிவிட்டார்கள் அப்படின்னு பார்க்கலாமா?
நிச்சயமாக ஒரு நிலையில் ஒரு நிலையில் சிந்திக்க தெரிந்தவர்கள் மத அடிப்படையில் ஒரு மனிதனை அடையாளப்படுத்துவது, சிந்திக்க தெரிந்தவர்கள் சாதி அடிப்படையில் ஒரு மனிதனை அடையாளப்படுத்தக்கூடிய செயலை ஒரு காலம் செய்ய மாட்டார்கள்.
மதத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள் சிந்திக்க தெரியாதவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அல்லது அதாவது அரசியல் களத்திலே இருப்பவர்கள் வஞ்சகமாக சிந்திக்கிறார்கள் என்று கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நியாய நியாயமா
அரசியல் மதத்தை வைத்து அரசியல் செய்பவர்களால் எப்படி அன்பையும் போதிக்க முடியும், அறத்தையும் எப்படி செய்ய முடியும்?
அவர் அவர் அவர்களால் செய்ய முடியாது. நியா
அப்ப அவர்கள் தீவிரவாதிகளா? மதத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள் தீவிரவாதிகளா?
இல்லை, நம்ம நம்ம அப்படி ஒரு ஒரு முத்திரைக்குள்ள சொல்லி
இல்ல, அவர் அன்பையும் போதிக்கல, அறத்தையும் காக்க முடியாது அப்படின்னா அவர்கள் யார்?
இல்லை, அதாவது நம்ம ஒரு அடைப்புக்குள் யாரையும் இந்த ஒரு நிச்சயமாக
இல்ல, மனிதத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற பொருள் வந்துருதுல. மனிதத்துக்கே எதிரானவர்கள் அப்படின்னா தீவிரவாதிகள் தானே இருக்க முடியும்.
இல்லை, அதை நம்ம ஒரு அடைப்புக்குள் இவர் தீவிரவாதி, இவர் பயங்கரவாதி என்று இவர்கள் சொல்லுவதை போல நம்ம சொல்ல வேண்டாம்.
ஒரு மதத்தை தீவிரமாக பிடித்து கொண்டு,
ஆனால் நான் என்ன சொல்றேன்னா,
இது நடிகர் கமலஹாசன் சொன்னதுதான்.
ஆ நான் அது பல பேர்கள் அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, மிக ஆழமாக தெளிவாக சிந்திப்பவன் பிற மனிதர்களை நேசிப்பான், மனிதர்களை பரிவோடு பார்ப்பான், அவன் அடையாளங்களோடு பார்க்க மாட்டான். நம்ம தமிழ் மூதரை என்ன சொல்லுது? எட்டார் பெரியார் எடாதார் இழிகுலத்தார்னு சொல்லுது. கொடுக்கிறவன் உயர்ந்தவன், கொடுக்காதவன் தாழ்ந்தவன். இந்த சமூகத்திற்கு கொடுக்கிறவன் உயர்ந்தவன், இந்த சமூகத்தை கெடுப்பவன் தாழ்ந்தவன்.
மதத்தை வைத்து அரசு செய்பவர்கள் ஆஹ் கொடுப்பவர்களா கெடுப்பவர்களா?
இதை நீங்கள் இப்போ நீங்கள் தான் நீங்களே தெளிவாக சொல்லுகிறீர்கள்ல. இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்வது என்பது சரியானது அல்ல. மக்களை பிளவுபடுத்தி ஒரு நாட்டையே, ஒரு சமூகத்தை மேம்பாடு உள்ள ஒரு சமூகமாக மாற்ற முடியாது. இன்றைக்கு கூட ஐரோப்பிய நாடுகள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஐரோப்பா முழுமையும் ஐரோப்பா முழுமையும் ஒரு மதம் ஒன்றுபடுத்தவில்லை. மாறாக ஒரு தேசிய இனத்தினுடைய அடிப்படையில் தான்.
தமிழர்கள்.
ஆங்கிலம் பேசுபவர்கள் இங்கிலாந்துக்காரர்கள், பிரெஞ்சு மொழி பேசுபவர்கள் பிரான்ஸ் நாடாக அது எழுந்திருக்கிறது, பிரான்ஸ் நாட்டவராக அவர் அறியப்படுகிறார். ஜெர்மன் மொழி பேசுபவர்கள் அவர்கள் ஜெர்மனியிலே இருக்கிறார்கள். ஆக மொழி அடிப்படையிலான, இன அடிப்படையிலான ஒரு தேசிய இனமாக எழுந்துதான் ஒரு நாடு உருவாகி இருக்கிறது. அப்படி பார்த்தால் ஐரோப்பா முழுவதும் ஒரே நாடாக இருக்க வேண்டும்.
ஆ
கிறிஸ்துவம் தான் பெரும்பான்மையாக இருக்கிறது. அப்படி இல்லை, அப்படி இல்லை. மதம் ஒரு காலத்திலும் ஒரு நாட்டை உருவாக்க முடியாது, ஒரு நாட்டை ஒன்றுபடுத்த முடியாது. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே ஐரோப்பியர்கள் இந்த நாட்டிற்கு வந்தார்கள். பதினேழாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலே வந்தார்கள். ஆங்கிலேயர்கள் வந்திருக்கிறார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், டச்சுக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். போர்ச்சுகீசியர் வந்திருக்கிறார்கள், சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக இங்கிலாந்துக்காரர்களை அவர்களுடைய மொழியிலே தான் ஆங்கிலேயர்கள் என்று நாம் சொல்லுகிறோம்.
எஸ், ஆமாம்
பிரான்சுக்காரர்களை அவர்களுடைய மொழியிலே தான் பிரெஞ்சுக்காரர்கள் என்று சொல்லுகிறோம்.
ஆமாம்,
யாரும் கிறிஸ்துவர்கள் வந்தார்கள் என்று சொல்லுவது இல்லை. நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உண்மை.
அவர்களுடைய மொழி அடிப்படையிலாக உருவாகி இருக்கக்கூடிய ஒரு தேசத்தினுடைய அடிப்படையிலே தான் அவர்கள் அறியப்படுகிறார்கள். நான் சொல்றது என்னன்னா, நீங்க மதம் சாதி என்பது இடையில் நாம் உருவாக்கி கொண்டது. மொழி இனம் என்பது இயல்பானது. ஒரு புவியியல் சூழலில் ஒரு இனமாக அங்கே அவர்கள் பேசக்கூடிய உரையாடல்களிலிருந்து எழக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது. அப்படித்தான் நாம் ஒரு தேசிய இனத்தை கூட நாம் அடையாளம் காண்கிறோம். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் அது இது போன்றவர்கள் இது போன்றவர்கள் இந்த மதத்தை அரசியலிலே கலக்கு கலப்பவர்கள் மிக அபாயகரமானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நாட்டிற்கு தீங்கு இழைக்கிறார்கள், அவர்கள் நாட்டை பிளவுபடுத்துகிறார்கள்.
பொதுமக்களுக்கு புரிய
பிளவுண்ட ஒரு சமூகம் ஒரு காலம் வல்லரசு ஆகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பொதுமக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக மீண்டும் இப்படி கேட்கிறேன். விஜயை மத அடையாளப்படுத்தி மத சாயம் பூசி பார்ப்பவர்கள் பேசுபவர்கள் எப்படிப்பட்டவர்கள்?
இல்லை, இப்ப அப்படி பேசுபவர்கள் அபாயகரமானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
vijay உட்பட அது யாராக இருந்தாலும், திருவள்ளுவராகவே இருந்தாலும், பாரதியாராகவே இருந்தாலும்,
யார் மதம் மத மதம் என்பது நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன், மனிதர்கள் விலங்கினத்தினுடைய ஒரு தொடர்ச்சி, விலங்கினத்தினுடைய தொடர்ச்சி. இவர்கள் விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய அந்த பண்பாடு உடையவர்களாகத்தான் இவர்கள் இருப்பார்கள் இருப்பார்கள். அவர்களை உண்மையிலேயே உயர்ந்த பண்பட்டவர்களாக மாற்றுவதற்குத்தான் மகான்கள் தோன்றி போதனைகளை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த போதனைகளை அளித்த அந்த மகான்களினுடைய அடிப்படையிலே மதங்கள் உருவாக்கப்படுகிற பொழுது அது கட்டமைப்பாகிறது.
அங்கு அரசியல் வருகிறது, அதிகாரம் வருகிறது. அதனால் தான் நாம் சொல்லுகிறோம் ஆன்மீகம் வேறு, மதம் வேறு என்று. எனவே நான் சொல்லுவது என்னென்றால், இன்றைக்கு லட்சக்கணக்கிலே திரளக்கூடிய விஜயனுடைய ரசிகர்களிலே பெரும்பான்மையானவர்கள் அந்த இந்து மத நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அப்படி அவர்கள் கருதவில்லை. அப்படி கருதக்கூடிய மண்ணாக தமிழகம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் சொல்லுகிறேன், தமிழகம் இன்றைக்கு மதங்களை கடந்த ஒரு ஒரு மனிதநேயமிக்க ஒரு மண்ணாக அது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் அவர் ஊழலை ஒழிக்கின்ற அந்த எண்ணம் அதுதான் மாற்றத்தினுடைய தொடக்கமாக இருக்க வேண்டும். அது மதவாத பாசிச அரசியலுக்கு தாண்டிய அரசியலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை முடிவெடுத்து அதிலே உறுதியாக பயணிக்க வேண்டியது நம்முடைய திரை நட்சத்திரம் vijay அவர்களினுடைய முடிவில் இருக்கிறது, எண்ணத்தில் இருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன்.